நம்ம மல்லியோட அண்ணன் இருந்துட்டு இப்போ பயங்கர கோவத்துல இருக்கிறது மட்டும் இல்லாம நேரா நம்ம மல்லியை பார்க்கறதுக்காக விஜயோட வீட்டுக்கு வந்து போயினா வந்திருக்காங்க. இப்போ இத்தனை நாளா வந்து போயினா விஜய்க்கு நம்ம மல்லி வந்து போயினா எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம போயிடுச்சு. அதே சமயம் இப்போ இங்க வந்தவங்க மல்லியை வந்து போயினா எனக்கு வந்து போயினா வேணாம், அதாவது உன்னை நான் என்னென்னமோ நினைச்சிட்டு இருந்தேன் மல்லி, ஆனா உன்னால இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வரும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அந்த ஊரை விட்டு வந்ததோ இல்ல அந்த ஊர்ல இருந்து என்ன துரத்தி அடிச்சதோ வந்து போயினா எனக்கு பெரிய பிரச்சனையா தெரியல. ஆனா உன்னோட வாழ்க்கைய வந்து போயினா நான் வந்து இப்படி வந்து இது பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் மேலேயே கோவப்படுறது மட்டும் இல்லாம உன்னால வந்து போயினா இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை வந்து நான் வந்து கெடுக்க விரும்பல. அதாவது நம்ம மல்லியோட தங்கச்சி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா நீ வந்து போயினா இனிமே எங்க கூட வர வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கு ஒரே தம்பி ஒரே தங்கச்சி தான், நாங்க எங்கேயாச்சும் போயிட்டு சந்தோஷமா வாழணும்னு சொல்லிட்டு நீ நினைச்ச அப்படின்னு வையேன், இதுக்கப்புறம் அண்ணன் அண்ணி அதுக்கப்புறம் தம்பி தங்கச்சி அண்ணன் பையன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா நீ வந்து எங்கேயுமே எங்களை தேடி வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் நம்ம மல்லிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஐயோ அண்ணன், நான் வந்து போயினா எந்த ஒரு தப்புமே பண்ணலண்ணே, என்ன கொஞ்சமாச்சும் வந்து போயினா புரிஞ்சுக்கோண்ணே அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் அவங்க அண்ணன் பாபு இருந்துட்டு இது எதையுமே புரிஞ்சுக்காம வந்து போயினா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்ன விளாட் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு அவங்க அண்ணன் வந்து போயினா ஃபோனில், அதாவது அவங்க அண்ணி இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லும்போது பயங்கரமாக வந்து போயினா அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இந்த ஒரு அதிர்ச்சிக்கு நடுவுலயே வீட்டில் ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்க ஆரம்பிச்சிச்சு. சரி அந்த பிரச்சனை தான் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சா கடைசியில் அவங்க அண்ணன் இருந்துட்டு நேராக கிளம்பி இந்த வீட்டுக்கே வந்து போயினா வந்திருக்காங்க. அதாவது சென்னைக்கு. இங்கே வந்ததுக்கு அப்புறமா வந்து போயினா மல்லி மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட ஆரம்பிச்சாங்க. கடைசியில் இப்போ நம்ம மல்லி கிட்ட வந்து போயினா இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றதுக்கான ரீசன், நேர்லயே பார்க்க வந்ததுக்கான ரீசன், மறுபடியும் வந்து போயினா என்ன என்னைக்குமே வந்து அவங்க அண்ணன் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா நம்ம மல்லி வந்துடவே கூடாது அப்படின்றதுக்காக தான். உன்னால அசிங்கப்பட்டது எல்லாமே போதும், அசிங்கத்துல அவமானத்துல நான் வந்து போயினா இந்நேரத்துக்கு நாண்டுகிட்டு செத்து இருக்கணும். ஆனா என்னை நம்பி என் பையன் இருக்கான், என் தம்பி தங்கச்சி இருக்காங்க, எனக்கு என்னை நம்பி ஒரு பொண்டாட்டி வேற இருக்கா, இவங்க எல்லாரோடையும் மனசுல வச்சுக்கிட்டு தான் நான் வந்து போயினா இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கேன். இதுக்கப்புறமும் வந்து போயினா நீ வந்து என்னை பார்க்கறதுக்காகவோ எதுக்காகவும் வந்துடாத, உனக்கு நான் அண்ணனே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லி வந்துட்டு குடுகுடுன்னு ஓடி வந்தவங்க தன்னோட தம்பி தங்கச்சிங்களை கட்டி பிடிச்சி அழுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அவங்க அண்ணன் இருந்துட்டு இப்போ நீ வந்து போயினா உனக்கு தங்கச்சி தம்பியே கிடையாது, அப்புறம் எதுக்காக வந்து போயினா அவங்க கூட வந்து நீ பேசணும், அவங்கள கட்டி பிடிச்சி கதறி அழணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா சொல்லி இப்போ அவங்க அண்ணன் வந்துட்டு அதுக்கு வந்து தடை விதிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் இப்போ மல்லி வந்துட்டு அண்ணா நான் சொல்றதை கொஞ்சம் கேளுண்ணே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது கூட பயங்கர கோவம் வந்து மல்லியை வந்து போயினா அடிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி எல்லாமே வந்து போயினா நம்ம மல்லிக்கு மிகப்பெரிய பிரச்சனையாகவே நடந்துகிட்டு இருக்கு. நம்ம மல்லியால என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. 10 நாளைக்குள்ள இந்த வீட்டை விட்டு கிளம்பி ஆகணும். அப்படியே கிளம்புனாலும் போறதுக்கு போக்க இடம் இல்லை, இருக்கிறதுக்கு சொந்தக்காரங்க யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா நம்ம மல்லி ரொம்பவே கஷ்டப்பட போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.